என்னடா இது, இந்த வருஷத்துக்கு 6 மாசம் டக்குன்னு போயிடுச்சு, பாதி வருஷம் போயிடுச்சடா. நம்ம என்ன பண்ணோம் இந்த 6 மாசத்துல? என்ன பண்ணுவோம் என்ன பண்ணுவோம்னு யோசிச்சே 6 மாசம் போயிடுச்சே. ஆனா அட்லீஸ்ட் இருக்கிற 6 மாசத்துல ஏதாச்சும் ஒன்று பண்ணணும்.
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
ஆனா என்ன பண்ணணும் யோசிக்கலாம்.
மறுபடியும் முதல்ல இருந்தா.
மச்சான், இந்த புருஷன் அப்படின்னா என்ன, பொண்டாட்டி அப்படின்னா என்ன சொல்றேன்டா டோமரு, நல்லா கேளு. புருஷன்றவன் காங்கிரீட் சிமெண்ட் மாதிரி கட்டின உடனே அடிக்கவோ குத்தவோ மிதிக்கவோ பண்ணக்கூடாது. நல்லா செட் ஆக விட்டு அப்புறம் என்ன வேணாலும் பண்ணலாம், ஒன்றும் ஆகாது. அப்ப பொண்டாட்டினா, பொண்டாட்டிங்கிறவ மண்பானை மாதிரி ஆரம்பத்துல நமக்கு வேணுங்கிற மாதிரி தட்டி வச்சுக்கணும். ஒரு டைம் செட் ஆயிடுச்சு அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. அப்பப்பப்பப்பா, ஏன் இந்த மரங்களை நம்மளோட உயரமா வளருது? இதுல பட்டு பட்டு இந்த காதெல்லாம் கிஞ்சி நார் நாரா தொங்குது. அது போதாதுன்னு இது எவன் நடுவில் கட்டி வச்சிருக்கான். இதை தாண்டி நம்ம போறதுல அவனை சிறுத்தை மாதிரி சிக்குனா இருக்கும். இதை சுத்தி வரத்துக்குள்ள ஒரு ஊரையே சுத்தி வர வருதுடாப்பா சாமி. பசி தொல்லை வர தாங்க முடியல. ஏதாவது கட்சி நல்லா தின்ட்டு போய் நிம்மதியா தூங்குறான்டா சாமி. தம்பி வெள்ளச்சட்டா கை நீட்டு பாப்போம். அது என்ன பருப்பா? கூட என்ன பருப்பு? முந்திரியா? பாப்பா வேணாம் பாப்பா, நீ சின்ன பாப்பா, சின்ன பிளேட்டை வாங்கி தின்னம்ல நம்ம எல்லாம் திட்டுவாங்க. நீ தின்னு பாப்பா, வேணாம் பாப்பா வேணாம், கொண்டு போ.
இந்தாடா தம்பி தொப்பி வேணுமா உனக்கு?
கொடுங்கய்யா கொடுங்கய்யா, ரொம்ப நன்றிங்கய்யா. இதை அடிக்கிற வெயிலுக்கு இந்த தொப்பியை கொடுத்து என் தலையை காப்பாத்துனீங்கய்யா. வரப்பாங்க ஐயா.
அரே அரே, அந்த தொப்பியை போடுறா, தஞ்சு பாந்தா கொடுத்த.
தொப்பியை மறந்துடுங்க போங்க. சரி தொப்பியை வச்சு பார்ப்போம். என்ன எவ்வளவு பெருசா இருக்கு, என்னையா கண்ணெல்லாம் மறைக்குது, ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குதியா. இருக்கட்டும் பரவாயில்ல, பத்து பத்துவா போவோம். அப்படியே ஒரு சன்கிளாஸும் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். டேய் எவன் தான் மேல என் மேல ஜம்ப் பண்ணி போறது? ரேம்போ ஸ்டேட்ல ஒரு வாக்கிங்க போடுவோம். ஏரியா பேருகெல்லாம் இனிமே நம்ம சைடு தான். எங்க ஒரு செவர் வந்து இருக்கு இருக்கு இருக்கு. ஓகே, ஒரு ரவுண்ட் அடிச்சு ஜம்ப் பண்ணுவோம். ஏய் மச்சான், எனக்கு போடுறா அந்த கப்பை, எனக்கு போடுறா. ரொம்ப அது போடா, சூப்பரான தொப்பியா இருக்கு. ஓகே ஓகே, இதை அப்படியே போத்திக்கிடலாம். பாத்தியார பழனிசாமி, ஆப்பிள். ஆஹா, எவ்வளவு சுவையா இருக்கு. அன்னைக்கு கள்ள உருண்டை சாப்பிட்டு எனக்கு கொடுத்தியாடா? உனக்காகவே ஊட்டியில் போய் வாங்கிட்டு வந்தேன்டா. அங்க என்னடா பாக்குற? உன் ஃபிகராட்டே இங்க பாடுறா. நான் சாப்பிட பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கேன். பாத்தீங்கன்னா இன்னைக்கு காலங்காத்தாலே கூப்பிட்டு லைன்ல உட்கார வச்சிருக்காங்க. நீ சின்ன குஞ்சு, என்ன பிரியாணி கிரியாணி எதுவும் போடுறாங்களா? கூப்பிட்டு உட்கார வச்சிருக்காங்க. சொல்ல முடியாது போட்டா. எது சொல்ல முடியாதா? ஊ டேய் சும்மா என்ன என்ன நோண்டிட்டு இருக்கா? பின்ன கேட்டுக்கிட்டு இருக்க சொல்ல முடியாதுன்ட்டு திரும்புறா. பெரிய பவர் ஸ்டார் இவரு, சைடு பேஸ் காட்டி ஸ்கோர் பண்ண போகிறாரு லவுடு. ஊரெல்லாம் மேய்ச்சிட்டு உருண்டை கட்டி அந்த கட்டி சுட்டுறதுக்கு 50 கிலோ அண்டா ஒண்ணு உருண்டு வருது பார். டேய் அதெல்லாம் குரலா குணமாடா. போ போ, சட்டி சோறு ரெடி ஆகுது, சாப்பிட்டு சாப்பிட்டுக்கோ.
ஏச்சி, ஓரமா உட்கார, 1 ரூபாய் பீஸ் போனேன்.
நீ பார்த்து போடா, 5 ரூபா தண்ணி கேனு.
ஐயோ பாவமே, ஹெல்ப் ஹெல்ப். வாண்டாப்பா, நானே போய்க்கிறேன். பரவாயில்லைங்க, நான் என்ன எடுத்து அந்த புக்கை விடுறேன். வானாப்பா, ரொம்ப நன்றி, போயிட்டு வா. அட வாங்கண்ணே. ஏ ஏ ஏ ஏ, ஆமா. நான் கேட்டனா உன்கிட்ட? நான் ஹெல்ப்ப கேட்டனாடா? இந்தப்பா ஃப்ரூட் சாப்பிட்றியா? ஐயோ ஃப்ரூட்டு, ஐயோ கூட கூட. டேய் லவ்லு சூப்பரா, தேங்க்ஸ்டா. அம்மா டே குரு செத்துட்டியாடா? கிவ் மீ the ஃப்ரூட்யா. உன் நம்ம தாங்க இருக்கிறதுனால தான் என் ரோட்ல வீட்டில் சாரி எல்லா இடத்துலயும் மழை பெய்யுது. என்ன வேணா சொல்லி தரேன். இல்ல இல்ல வானாப்பா வானாப்பா. என்ன வயசு உனக்கு? 25 வயசு ஆகுதுப்பா. 75 வயசு கூட நல்லா இருப்போம், போயிட்டு வாப்பா. எல்லாம் 100 வருஷம் வாங்க, நீ மட்டும் என்ன 65ன்ற? பின்ன 125 வருஷமா வாழ போற? ஓடாடே லவுடு. யார் அவனுங்க? எதுக்கு இந்த கத்து கத்துறாருங்கன்னு தெரியலையே.
உங்களுக்கு தெரியுமா?
தெரியுது, ஆனா நீங்க யாருன்னு தான் தெரியல.
எங்க தெரியும்னா ஹாய் கொடு.
எதுக்கு தம்பி எல்லாம் கொடுத்துக்கிட்டு அசிங்கமா? அங்கேயே நில்லுங்க, நானே வரேன். இவங்களை இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது. ஒரு தடவை சொன்னா கேட்க மாட்டேங்கிறாடா. சும்மா தெரியுதா தெரியுதான்னு உயிரை வாங்குறீங்க. ஏண்டா பார்த்த உடனே தெரியறதுக்கு நீ என்ன மாமனா என் மச்சானாடா? புஷ்பா புருஷனுங்கள டாடா, எங்க ஓடுறீங்க? நில்லுங்கடா, இன்னைக்கு ரெண்டுல ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். ஓடிட்டீங்களா? திரும்பி வராத போயிருங்க. அன்னைக்கு வச்சுக்கிறேன்டா உங்களை.
咪咪，咪咪，咪咪。
யோ ஓனரு ஓனரு, கத்தாதையா கத்தாதையா, பதறாதையா. ஏன் இப்படி நான் மண்டைய போட்ட மாட்டேன் கத்துற? கொஞ்ச நேரம் நிம்மதியா தூங்க வருவியா? அடு கோபி, எங்கடா கூட்டின்னு போறான் நம்மளை எல்லாம்? 100 நாள் வேலைக்கு ஆள் கம்மியாகிதான், அதான் நம்மளை எல்லாம் கூட்டின்னு போறான். அப்படியோ? அப்படின்னா பரவாயில்லடா, போய் நல்லா படுத்து தூங்கலாம். தூங்குவ தூங்குவ, சும்மா வாடா. எனக்கு மட்டும் என்ன தெரியும்? பசிச்சா 3 வேளை சோறும், வெயிலுக்கு ஜில்லுன்னு மோரும் தரன்னு சொன்னாங்க. யாரு அந்த தொப்பி போட்ட சாரு? தரலனாதான் அப்புறம் நான் யாருன்னு தெரியும் பாரு. அடி பைலட்டு, என்ன எங்கேயா கூட்டு போற? விடியா, நான் என்னைய கூட்டு போய் க்ளோஸ் பண்ணான்னு பாரியா? நான் வரமாட்டேன் டேய். என்னைய ஃப்ளைட்ல கூட்டு போய் என்னடா பண்ண போறீங்க? நீங்க மட்டும் போங்கடா, என்னை விடுங்கடா. நான் பாட்டு சரி எங்கேயாச்சும் வெஞ்சிட்டு இருந்தேன், என்னை எதுக்கியா கூட்டு ஃப்ளைட்ல ஏத்துற? நான் அங்கேயே வரமாட்டேன் தான் நான் சொன்னேன். என்னை ஏன்டா வலுக்கட்டாயமா கூட்டு போற? நீ என்னை இங்கேயே வெட்டி கொன்றுடா. என்ன என்ன ஃப்ளைட்லாம் ஏத்துறீங்க? விடுங்கடா என்ன. பைக்கை ஓரமா நிக்க வச்சுட்டு போனாக்கா ஓனர் பண்ணிக்கிறேன் பாரு பைக்குக்கு. போடால விட அப்படிக்கா.